அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள், அதாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். அன்பான சிம்மராசி அன்பர்களே, சிம்ம லக்னக்காரர்களே, இந்த ராசியில் சிறு வயதாக இருக்கக்கூடிய ஒரு 21 வயசு வரைக்குமே நம்ம சிறு வயதுனே சொல்லலாம். நாங்கள்லாம் அப்படித்தான் சொல்லுவோம், ஜோதிடர்கள் அப்படித்தான் சொல்லுவாங்க, அப்படித்தான் சொல்லணும். அதாவது ஆண்களாக இருந்தால் படித்து முடித்து வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க பெரிய மனுஷன் ஆயிடுறாங்க. அவரவர்களுடைய சொந்த jathagam வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் பெண்களுக்கும். ஒரு 18 வயசுக்கு மேலே நான் படிக்கலை, வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய குடும்ப விஷயம் ஆரம்பம் ஆகிடும். அதனால் இந்த 18 வயதுக்கு மேலே நான் படிக்கலை, வேலைக்கு போகிறேங்கிறவங்களுக்கு, இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா கல்யாணத்தை பண்ணிடணும். அதுவும் குறிப்பாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக சிறு வயதிலேயே கல்யாணத்தை பண்ணிடணும். அப்போ தான் அவங்க அந்த வாழ்க்கையில் ஒரு அன்பு பாசத்தோடு இருக்கக்கூடிய அந்த காலம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இயற்கையிலேயே அவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாகி அடுத்தவர்களுக்கு உதாரணமாக, அதாவது நல்ல விஷயங்களுக்கு உதாரணமாக ஒரு மனிதர்களாக அவங்க இருப்பாங்க. பெண்களை சொல்கிறேன். ஆண்களுக்கு நீங்கள் 25 வயசு 27 வயசுலாம் சிறு வயது. 25 வயசுங்கிறது சிறு வயது திருமணம் கண்டிப்பாக பண்ணிடலாம். அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாவே அப்பா அம்மாவுக்கு அவருடைய jathagam அப்பா அம்மாவுக்கு வேலை செய்யும், இவர் jathagam இவருக்கு வேலை செய்யும். அந்த விஷயத்தை வச்சு தான் சொல்கிறது. அதனால் படிக்கக்கூடியவர்கள் நம்ம மேலே என்ன படிக்கலாம், நமக்கு இந்த துறை சிறப்பாக இருக்கும், இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம், இதில் நம்ம போனோம்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த கிரகமும் கெடுதல் பண்ணாது. பொதுவாக இரண்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு தான் படிப்பு, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு தான் அவர்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர், நாலாம் இடத்துல ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் வித்தை. சிறு வயதிலேயே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வயதான பின்னாடி அதை பயன்படுத்தக்கூடியவர்கள். இப்போ இந்த மாதம் உங்களுடைய கிரக நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ இதுவரை இருந்த சனி பகவான் 7ல இருந்தது 8க்கு போயிடுறார். குரு பெயர்ச்சி நடந்துடுறது. 11ஆம் இடத்துல நல்லா அருமையாக ஒரு உங்களுக்கு நல்ல இடத்துல அவர் உட்காந்துக்கிறார். நல்ல இடத்துல உட்காந்தாவே உங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். குரு ஒன்றே போதும் குலத்தை காக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. ராகு ஒன்றே போதும் நல்லது கெட்டது மாறி மாறி கொடுக்க. அவர் போய் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். நல்ல காலத்திலேயே இந்த ராசிக்காரர்களுக்கு மனைவினுடைய ஸ்தானம் ரொம்ப வலுவான ஸ்தானம். இப்போ கேட்கவே வேண்டாம். இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான எஃபெக்ட் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு 40 வயது முதல் 52 வயது வரை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகஸ்தானம் வலுவாக இருக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் உங்கள் ராசி அதிபதி உச்சத்தில் இருக்கார். நல்லது பண்ணியே தீரணும். 11ல் வரக்கூடிய குருவும் நல்லது பண்ணுறார். உங்கள் ராசியில் வந்து உட்காரக்கூடிய கேது தான் உங்களை ரொம்ப மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கி விட்டுறார். செய்ய வேண்டிய வேலையெல்லாம் விட்டுட்டு செய்யக்கூடாத வேலைகளை செய்ய வைப்பார். பத்தாவதுக்கு அஷ்டம சனி காலம் ஆரம்பம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. சரி சார், என்னதான் சொல்ல வரீங்க? சிம்மராசிக்கு இப்படித்தான் இருக்கும். பொதுவாக ஒரு 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் சில கட்டங்கள் எல்லாமே வரும். அதனால் அவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அசையும் அசையாத சொத்துக்களை காப்பாற்றணும். உங்களுடைய சொத்து விஷயத்தில் அடுத்தவங்ககிட்ட போய் எதுவும் ஆலோசனை கேட்கக்கூடாது. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. குடும்பத்திற்கு போக தான் மற்றவங்களுக்குங்கிற அந்த ஒரே எண்ணத்தோடு இருங்க. அடுத்தவர்களுக்காக குடும்பத்துக்குள்ளே சண்டை போடாதீங்க. இது முக்கியமான விஷயம். உங்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ண நண்பர்கள்லாம் இருக்கலாம். அவங்களால உங்களுக்கு எவ்வளோ நல்லது வேணாலும் நடக்கலாம். நிறையா அவங்களுக்கு நீங்கள் கோயில் கூட கட்டி கும்பிடலாம். ஆனால் சாமியாருன்னு எடுத்தால் அந்த சாமிகளை, ஒரு குருவை அவருடைய இடத்துல போய் தரிசனம் பண்ணி அருள் வாங்குறது தான் நல்லது. அந்த மாதிரி நண்பர்களுக்கு அதுதான் உதவும். அப்படித்தான் அந்த உதாரணமும் அதுதான் நண்பர்களுக்கு. நண்பர்கள் இருக்கிற தேடி நீங்கள் போய் அவங்களுக்கு செய்கிறது, அவங்களோட பழகிறதுக்குள்ள நல்லது. அவங்கள வீட்டுக்கு மட்டும் கூட்டிகிட்டு வரக்கூடாது. இது பல விஷயங்களுக்கு நல்லது. பொதுவாக உங்கள் ராசிக்கு சனி எதிரி, சப்தம அதிபதி, அவர் தான் ஆறுக்கும் அதிபதி. எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் எதிராக தான் இருப்பாங்க, எதிராளியாக மாறிடுவாங்க. அந்த கவனம், அந்த விஷயம் கவனம் வேணும்னு தான் சொல்கிறோம். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். சேமிப்பு கொஞ்சம் செலவாகும். வரவு சரிசமமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களால் பல பேர் பயனடைவாங்க. மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் பேரும் புகழும் கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். இருக்க இருக்க நீங்கள் டாப் நிலைமைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான நேரம். நண்பர்கள் தொல்லை நிறையா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு அரசியலில் நல்ல பேரு புகழ் கிடைக்கும். உங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்பு தருவாங்க. நிறையா வருமானம் வரக்கூடிய சில வேலைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 60 வயதுக்கு மேலே இருக்க, நான் சொல்கிறது இந்த வயசு, நான் 50 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான்.
கட்டப்பட்டவர்கள் யாரோ அவர்களுக்குத்தான் கட்டமும் இருக்கும். அதனால சில நல்ல விஷயங்களும் நடக்கும். ஏணியில கட்டப்பட்டு மூச்சு வாங்க ஏறினாதான், மேலே படியில கட்டப்பட்டு மூச்சு வாங்க ஏறினாதான் நம்ம மேல் வீட்டுக்கு போக முடியும். அதுக்கு தான் ஏணிப்படியை உதாரணமாக சொல்லுவாங்க. ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைச்சிட்டு போகிறான் பாருன்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் சில பல பலன்கள் நடக்கும். ஜாக்கிரதையாக இருங்க.